கள்ளக்காட்டு அடிச்சுலாம் பாருண்ணா.
கள்ளக்காட்டு அடிச்சா
கள்ளக்காட்டு கனடால கள்ளக்காட்டு அடிச்சு கொண்டிருக்கோம் நான். ஒருத்தரும் நியாயம் மதிக்கிறாங்கல்ல, ஒருக்கா வந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்தா பரவாயில்ல. இது ஒரே வந்தா என்ன அந்த மதிப்பாங்க? வாரான் போறான், என்ன செய்யறான், ஏன் வந்தவன், என்னத்து வந்தவன், ஒன்றுமே சொல்லாம போறோன்னு நீங்க யோசிப்பீங்க.
ஓ அப்பா கனடாவுக்கு போறேன் நான்.
ஓகே சொல்லிடுவோம், மகேந்திரா ஒன்று தான் வந்து இடிச்சது. நல்ல காலம் இடிச்ச இடி முன்னுக்கு இடிச்சிருந்தா நான் இன்றைக்கு நாங்கள் ஆனா என்னத்துக்காக வேண்டி இப்படி நடக்குதுன்னு சொல்ல தெரியல.
சப்பட்டதா
என்னத்துக்காக வேண்டி நடக்குது இப்படி இல்லை கர்மா பூபறாங்க இல்லை.
என்னது கர்மா பூமரி
எனக்கண்டா எனக்கு இவ்வளவு காலம் தெரியாது ஏன் ஓடுறாங்களாண்டு இப்பதான் விளங்குது.
கருமா நடக்கும் விலங்கு
ஓடுறதுக்கு காரணம் நிறைய காரணம் இருக்குது.
சரியான செலவு தான் முக்கியமான இது.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமா இருக்கோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை மணி? 11:05 நிமிடங்கள் ஆயிட்டுது. என்ன இப்போ காலம சாப்பாடு சாப்பிட்றதுக்காண்டி நாங்கள் கடைக்கு போய் கொண்டிருக்கோம்.
இப்போ நாங்கள்
நேற்று ஒரு சம்பவம் நடந்தது, நீங்கள் பார்த்திருப்பீங்கள். என்ன சம்பவம் சொல்லுங்க உங்களோட விளக்கத்தை.
என்ன நேற்று ஒரு எங்கிற உயிருக்கே பெரிய ஆபத்தா நடக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று நடந்து ஏதோ கடவுள் ஒரு
ம்
கடவுள் புண்ணியத்துல சாப்பிட மாதிரி.
ஒரு சின்ன பிழை, சின்ன ஒரு இதால தப்பிட்டோம்.
ம்
அதை விட மெயினாக இவற்றை மண்டே பார்த்து நீங்களே அப்போ அதை என்ன செய்யறேன்னு காட்டுவோம் கூட பாருங்க.
ஓ காயம் ஃபுல் முன் இது அடி
இங்கே நாங்கள் அதை நெக்கையில் இங்கே மண்டையில் ஒரு ஒரு
இந்த கை, இந்த கை எடுங்கண்ணே.
இவன் அதில் சொன்னவன், ஆனால் நாங்கள் பார்த்தோன்னா அதில் எம்படி இல்லை.
இந்த
ஆனால் இப்போ பார்த்தா அது ஒரு வெள்ளையா ஒரு இதாக வந்து கிடக்குது என்ன.
இங்கே அடிவட்டு, அது எப்படி அடிவட்டுன்னு சொல்லுங்க நீங்களே.
டேஷ்போர்ட் அது அடிச்சா அப்புறம் தெரியலையே, அடிச்சொன்னும் தெரியல.
டேஷ்போர்ட் அந்த முன்னுக்கு
ஆனால் இது கொண்டே காட்டணுமோ தெரியாது.
இது சும்மா அந்த வீணீரோ
ஒரு பார்ப்போம்மா, இங்கெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஆகலம் பீங்கல என்ன. அதை விட
இதுல கீறு விழுந்தது, இஞ்ச கீறு விழுந்தது, ரெண்டு மூணு இடத்துல கீறு விழுந்தது. அது கீறு விழுந்தது இல்லை, அடிச்சு போட்டு எனக்கு காயம் வந்து ஒன்றும் தெரியாது.
என்ன
அடி விழுந்தது தெரியும், இந்த ஆட்டோக்கு தான் அடி விழுந்தேன்னு தெரியும். போய் பார்த்தா இது கொஞ்சம் சந்தோஷம்.
ஆனா அந்த அடியை பார்த்து பெரிய அடி ஒண்ணு
அடி
ஆனால் உங்களுக்கு நல்ல காலத்து
பிஞ்சு பறந்து போயிட்டு அந்த மக்காட்டெல்லாம் அந்த பார்த்துருப்பாங்க வீடியோல
கிழிஞ்சு ஒன்று வந்தது மக்காட்ட அப்படியே.
என்ன இதல்ல என்ன கண்டெய்னர் என்னது
ஃபுல்லா கிழிஞ்சு வந்து
இது பொலிரோ பிக்கப்
பிக்கப் சொல்லிடுவோம்.
ஒளிரும்.
மகேந்திரா ஒன்று தான் வந்து இடித்தது. நல்ல காலம் இடித்த இடி முன்னுக்கு இடிச்சிருந்தா நான் இன்றைக்கு நாங்கள் இருந்திருப்போம்ன்றதுக்கே அறிகுறி இல்லை.
சப்பட்டதா.
ஏனெண்டா பக்கத்தில் லேக் ஓடுது, ஆறு.
ம்
அந்த ஆறு ஓடுது, அதுக்குள்ள கப்பல் ஓடுறது என்ன போட் ஓடுறதானே.
போட்டு
ஓ அது
போட்
ஓடுவாங்க பெரிய
சரியான ஆள் இழுத்துட்டு போகும்
ஓடுறனுக்கு அது ஆல்பமும் அதை விட
நல்ல ஆழம்.
கடற்கரை.
தண்ணி இருக்கிறதே ஒரு என்ன தெரிஞ்ச ஒரு ஒரு அரை போர்ஷன் முதல்ல நிற்குதா.
முதல்ல எல்லாம் கிடக்கா. அதுக்கு முதல்ல மாதிரி அந்த முதலோட அடுத்த ஒன்று கவர கொய்யானோ என்னமோ
இது கபர கொய்யா இந்த குழம்பு நினைக்க
நல்ல காலம் எனக்கு ஒன்றும் தெரியாம நான் ஃபோனுக்குள்ள ஹெட்ஃபோனையும் கூட போட்டு ஃபோனை பார்த்து கொண்டு இருந்தேன். நான் எனக்கு பேருந்து அடிபட்ட அப்புறம் எனக்கு அது நடந்த விஷயமே விளங்கினது. அதுக்கப்புறம் அவன் புள்ள இல்லை புள்ள இல்லைன்ட்டு சாவடிச்சுட்டான். எங்களுக்கு என்ன நல்ல மண்டா ஆள் வந்துட்டுது கணக்கா அந்த இடத்துக்கு. ஆனால் நாங்கள் ஃபோனே அடிக்கல. கணக்கா வந்து இறங்கிச்சுது பக்கத்தில் வீடியோ.
ஆள் பேருந்து பக்கத்துல வேற பொடியங்கள்
அதை விட சின்ன பொடியன் வந்தான் சட்டம் கழிச்சு கொண்டு வேறு லெவலில்.
சட்டம் கதைக்கிறான்.
அவன்கிட்ட வேக கொடுக்கல அது.
இல்லை, நான் வந்து இவங்க ஆட்டோவில் போகிறாங்கன்னா அப்போ நான் பின்னுக்கு இன்னொரு ஆட்டோவில் நான் வந்தேன்.
ம்
நான் அப்போ இவங்களை முன்னுக்கு போக சொல்லி போட்டு நான் வந்தேன். நான் வர இவிடத்துக்கிட்ட பிரச்சனை ஒன்று நடக்குது. என்னடா இவிடத்துக்கிட்ட நிற்காங்கன்னு பார்த்தோன்னே எனக்கு அடியை பார்த்தோன்னே என்னடா இவங்களுக்கு எதுவும் ஆயிட்டோ அப்படி அந்த அடி பிஞ்சு பறந்துருக்குன்னா அப்போ யோசிக்கணும் இல்லை.
அது என்ன காலம் அதில் அடித்தாலும் அந்த
எனக்கு பயம் வந்தது, என்ன உங்களுக்கு எதுவும் நடந்ததோன்னு டக்குன்னு வந்தது பார்த்துது அவடத்துக்கிட்ட பிரச்சனை வருது. அவடத்துக்கிட்ட பெரிய பிரச்சனை நடக்குது, சரியான பெரிய பிரச்சனை அவடத்துக்கிட்ட கணக்கு பேர்.
கன பேர் நுறு
நான் வந்து இறங்கினோடனே ஆட்கள் கொஞ்சம் பொடியன்னு செட்டெல்லாம் வந்தது அவடத்துக்கிட்ட.
ம்
வீடியோ பார்க்குறாலும் நிறைய சப்போர்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒருத்தன் ஒரு பக்கத்தால் ஆக்களம் மறியணும்.
ம்
ம்
அடிச்ச அடி ஒரு அந்த இவ்வளோ கேப்புக்குள்ளேயே முட்டுப்பட்டு அந்த என்ன அந்த மக்காட்டெல்லாம் பட்டு போயிருக்கணும்னு இருந்திருக்குது.
ம் ம்
இது ஒரு சொட்டு மிஞ்சிருந்தா மூன்று பேரும் சும்மா நீந்திருப்போம், தண்ணிக்குள்ள நீந்திருப்போம் கூட அதை சரியான ஆபத்து.
ம் தண்ணிக்கு கிடந்திருப்போம்.
அதெல்லாம் ஆட்டோ உருண்டு போகிற காப்பிலேயே வெட்டிய காயங்கள் வந்திருக்கும் எல்லாரும்.
இல்லை, நான் அப்படியே அடிச்சோடனே அப்படியே போன போக்குக்கே விட்டுட்டேன். இவ்வளோ இவ்வளோ இடைவெளிக்கெல்லாம் நான் அந்த கரை சில்லு கிடக்குது, இதை தாண்டி நான் அங்கால இது பள்ளம்.
அங்கே பள்ளம் விழுந்துடுவீங்க.
அப்ப நான் எதுக்காக நான் எந்த பக்கத்தால நான் திருப்புறது?
அவனுங்கட ஆள்
ம்
அவர் நிதானம் இல்லை, அவர்
ஒரு இது இல்லை, இல்லை நிதானம் இல்லை ஆள்.
ம்
ட்ரிங்க்ல இருந்தவர்.
அதோட எங்களோட வந்து இல்லை இல்லை இல்லைன்றார் முன்னூறு.
இல்ல, அவற்றை முன்பக்கம் அவற்றை இதான் ஆட்டோன்னு சொன்னா.
என்னொன்றும் அவருக்கு விளங்கிட்டு
ம்
ம்
ஸ்டார்டிங்ல கதைச்சது அவர் பிள்ளை இல்லைண்டு. ஆனா அவருக்கு ட்ரங்க் குடிச்சிருக்காரு, அதனாலதான் அவர் அந்த அவங்களோட வந்தாக்கள் அழுது கதைக்க தொடங்கிட்டாங்க. நாங்க அவர் கூட கதைக்க தொடங்கிட்டார். ஏன்னா எங்கள புள்ள இல்லை நம்மள புள்ளன்ற மாதிரி கதைக்க தொடங்கிட்டு.
இப்ப இல்ல ஆட்டோ இல்ல, இது ஆட்டோன்னு பின்பக்கம் வைங்க சரியே.
ம்
அதுல இருந்து வாகனம் ஒன்று வருது, அந்த வாகனத்தின் முன்பக்கம் இந்த இடத்துல அடிச்சா யார் லெவல இந்த பின்பக்கத்துல அடிச்சா
வரலாம் போல, அதை வரலாம் போல.
அவர் ஆனா கணக்க கதைக்க தொடங்கிட்டாங்க.
அதை விட ஒரிஜினல் ஆட்டோ இல்லை, ஆட்டோன்ற பெயிண்டெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்.
ஓ ஒரிஜினல்
அவங்க வந்து சட்டி போட சொல்கிறாங்க எல்லாரும் ஒரிஜினல் பெயிண்ட்டு. ஆனால் அந்த மண்டையில் அடிபட்டு எனக்கு விளங்கல என்னன்னா, ஆனால் என்னத்துக்காக வேண்டி இப்படி நடக்குதுன்னு சொல்ல தெரியல. என்னத்துக்காக வேண்டி நடக்குது இப்படி இல்லை கர்மா பூபறாங்க இல்லை
என்னது கர்மா பூமரி.
கருமா கருமா
என்ன கண்டா லைக் சிலது சொல்கிறவதான் இப்படி நான் ஒரு அதுகள் இதுகள் இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கண்டுலாம் சொல்கிறவங்க உண்மையுன்றது எனக்கு தெரியா, எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்
ஆனால் இப்போ பார்க்குற சில சில விஷயங்களை பார்த்தா அதுக்கு ஒரு 3 நாள் முதலும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அது வெளியில் சொல்லல ஆக்கள் திருவண்ணாமலையில் நடந்ததை.
எது அது வந்த நடந்த திருவண்ணாமலைக்கு.
அப்படி சம்பவங்கள் மாறி மாறி நடந்து கொண்டான் இருக்குது. இன்னும் உயிருக்கு ஆபத்து இல்லாமல் போனால் நல்லா.
ம்
லைக்
ஆனா நடக்கிற சின்ன சின்னதா தான் நடக்குது, பெருசா நடக்கல.
இல்லடா பெரிய பிரச்சனை சின்ன நடந்து.
இல்ல கருமா வந்து சின்ன சின்னதா தான் தொடங்குமா அப்படியா?
ஆ
அப்படியோ?
ஓ அப்படிதான் சொல்றது.
இல்ல இல்ல, இது கர்மா இல்ல ஐயா, அது கர்மா அவங்களுக்கு கர்மா, இது
கருமான்றது பொறுமையா தான் தொடங்கி அடிக்கு வரும்.
ஆ
எங்களுக்கு கர்மா இல்ல. இது கடவுள் எங்களை காப்பாத்துறாரு விளங்குது.
நாளைக்கு ஒன்டே காக்க ஒன்டே கனடா போகிறோம்.
அப்ப எப்ப சைனாக்கு போகலையா? இப்ப ஆ
சைனா தான் போயிட்டு கனடா போகிறோம். கனடா போகிறோம். கல்யாணம் கல்யாணம்னு சொன்னானല്ലോ.
ஓ எப்ப கல்யாணம்?
அது கல்யாணம் உடுப்பு இல்லாமல் பண்ணி போட்டு இப்போ கனடா போனால் ஆக்கள் அடிக்க போயினான்.
எப்ப கல்யாணம் சொல்ல?
எனக்கு தெரியாது.
ஆ
கல்யாண டேட் சொல்கிறேன். ஏன்னா நான் கல்யாணம் செய்ய போகிறது என்ன பண்ண போகிறேன்னா கல்யாணம்ன்ற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு 3 நாள் முதல்ல ஓட போகிறேன்.
ம்
ஓடினேன்டா சிலவு இல்லை. 3 நாள் முதல் ஓடினேன்டா சோழி இல்லை இல்லோ. ஏன்டா யோசிச்சுப்பேன், கல்யாணம் ரெண்டு பேரில் கூழு காசை கொடுக்குறோம், சும்மா சுற்றி இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடை கொடுக்குறோன்ற பேரில் அவையிட்ட காசை வண்டி போட்டு கடனை வண்டி திருப்பி கடனை கொடுக்கணும்.
ம். அது மட்டும் இல்லையே, இது கல்யாணம்டா டைரக்டா கல்யாண ஃபங்க்ஷன் மட்டும் நடக்காது, அதே ஒரு 2-3 ஃபங்க்ஷனா தான் நடக்கும்.
கணக்கு. ஆனால் எனக்கு இவ்வளோ காலம் தெரியாது ஏன் ஓடுறாங்களாண்டு இப்போதான் விளங்குது.
விலங்கு
ஓடுறதுக்கு காரணம் நிறைய காரணம் இருக்குது.
சரியான செலவு தான் முக்கியமான இது.
கல்யாணத்தை செலவழிச்சு போட்டு கடைசியாக நீங்களும் மனுஷன் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறத விட கல்யாணத்துக்கு உங்கள்ட்ட இருக்கிற காசை வச்சு சிம்பிளாக செய்து போட்டு வேறு சந்தோஷமா இருக்கலாம் என்ன.
ம். அந்த காசை வச்சு ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணி கொண்டு வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம்
அதுக்கப்புறம் எங்களோட ஆட்கள் ஒரு புதுவிதமான ஒரு டெக்னாலஜி வச்சுக்கணும். ஒரு காசை கொண்டு அதை தாரது, அதை எழுதி வச்சு போட்டு திருப்பி கொடுக்குறது, அதை என்னத்துக்கு தெரியணும்னு எனக்கு தெரியாத அளவுக்கு போயிட்டு ஓகே கல்யாணம் செலவு தானே, அவங்க செலவை சமாளிக்கிறது தாரது பிரச்சனை அப்படி தான் நான் யோசிச்சேன் நான்.
ம். ம்.
ஆனால் நான் திருப்பி கொடுக்கணுமாமே ஞாபகம் வச்சு, அதில் பிரச்சனை.
ரெண்டு உணங்களை கொடுக்கணும்.
அது பாரு,
எழுதி வைப்பாங்கடா வகுப்பில் இவர் இவ்வளோ அந்த
இல்ல அப்படித்தான் இப்ப
நான் இதுவரையும் கொடுத்தேன்னா நான் யாருக்கு கொடுத்தான்னு ஐயா அதை பார்த்துட்டு நீங்கள் நான் தந்தாக்கள் தரா விடாதீங்க, நான் அந்த ஞாபகம் வச்சுக்கிறேன்,
தாங்க எழுதி வச்சிருக்கிறேன்.
எழுதி வச்சுக்கல ஞாபகம் வச்சுக்கிறேன். அதான்.
இல்ல அதுதான் சிலவு குறைக்கிறது தான் தாரது, சிலவு குறைக்கிறது தான் தாரது. இப்போ உனக்கு இப்போ 10 கல்யாணோட போய் இப்ப நீ இன்னொரு ஆளுக்கு போய் கொடுக்க போறேன்னா 10 கல்யாணோட வேற போறது இல்லை, உனக்கு பெரிய இதாக போறது இல்லை, தாக்கம் இருக்காது.
ஆனால் என்னது சொன்னாலும் அது ஒரு நல்ல விஷயம் மாதிரியும் கிடையாது சம்டைம்.
நல்ல விஷயம் பண்றது
ஆனால் வேண்டாம் எனக்கு அவ்வளோ செலவழித்து கல்யாணம் செய்ய விடுவேன்.
இல்ல, அந்த கொடுக்குற விஷயம் நல்ல விஷயம் அது.
3 நாள் 4 நாள் முதல்ல ஓட போகிறேன் கல்யாணம்னு சொல்லி போட்டு.
ஆ ஆ வா ஓடுவோம் இப்ப.
சரியானே உனக்கு அப்போ கல்யாணம் விடு
ஏன்னா கல்யாணம் வந்து இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கேன் நேரம்.
பார்த்து கொண்டிருக்கேன் மக்களே, நோட் பண்ணிக்கொள்ளுங்க, நோட் this
அவ பிடிச்சிட்டார்.
சும்மா
point.
Tamil Tamil bro நேற்று நீர் குழம்பு ஆத்துக்குள்ள நீந்திருப்பார்.
ஒன்று தேடி கொண்டிருக்கேன்.
3 பேரும் ஏதோ நல்லதா போச்சு. வாங்க பசிக்குது சாப்பிட. இன்றைக்கும் விசாக்கு, இன்றைக்கும் விசாக்கு.
ஆ லீவு தான் போல.
அந்த விசாக்குன்ற விளக்கம் கேட்ட நீங்கள் இல்லை, விசாக்குன்ற விளக்கம் என்னது?
வந்து புத்தர் வந்து இன்றைக்கு தான் அவர் அந்த தியான நிலைக்கு போனதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் அவங்க விசாக்கா கொண்டாடுறாங்களாம். அதை வந்து இப்ப நம்ம கணக்க போற வழியில எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து அவர் அப்படி போயிட்டே, அதான் அவர் அப்படி போயிட்டேன்றதுனால அவங்க வந்து காசு எல்லாம் கூட வச்சிருக்கிற ஆட்கள் வந்து அது ஒரு தர்மம் மாதிரி கொடுப்பாங்களாம் அவங்களோட மரக்கறி.
அளவுக்கு அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா ஆல்ட் இப்ப மரக்கறி கடை வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா மரக்கறி கொடுப்பாங்க.
ஆட்டோ கிறிஸ்டல் அடிச்சு விட்டுருக்காங்க ஆட்டோ கடைக்காரன். ஓ, நான் பார்த்தேன், நான் செய்தியில வந்திருக்கு.
ம்
ஒரு அது நல்லதான். நான் என்னத்துக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு விளக்கம் இல்லை.
இப்ப இப்படித்தான் மற்ற முஸ்லீம் இதுலயும் இருக்குது தானே, பார்த்தீங்களே, இதே மாதிரி தான்
இப்போ விளங்கினது
அவங்களும் அந்த ஃபெஸ்டிவல் டைம்
பெருநாளுக்கு கொடுப்பாங்க.
யார்கிட்ட டிஷர்ட்
பெருநாள்.
பக்கத்துல முன்னால போறான் பின்னால.
அப்படியே நேராக நடந்து போனா நடு ரோட்டு
டேய் பின்னால இதடா நடு ரோடுடா வாகனன்டா.
பாருங்க. எங்கட கமராமேன பாருங்க, எப்படி ஒரு டெடிகேட். இங்க இப்படி பின்பக்கமா இங்க இப்படி நடந்து வாரான், இப்படி நடந்து வாரான் பாத்தீங்களா?
சிரிக்கிறான் சிரிக்கிறான் அப்படி. என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் எங்க வந்திருக்கோம் வேணும் சார்?
வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்டுட்டு காலையில் டீயும் குடிக்கல, குடிச்சிட்டு
ஆ இப்ப நீங்க
காலமா காலமன்றீங்க 12 மணி ஆயிட்டேப்பா.
அடுத்த
12 மணிக்கு வந்து நிக்க 11:19 ரைசன் கடை இருக்குது இப்ப.
11:19 ஆயிட்டு.
நான்
இது எழும்ப கொஞ்சம் லேட் ஆயிட்டு, நான் படுத்த கொஞ்சம் லேட்டாக தானே.
என்ன மாதிரி கபிலாஸ் டீ நல்லா இருக்குதோ? சட்டப்படி போல.
என்ன பயணம் வந்து
ஓ மடா அப்பா கனடாவுக்கு போறேன் நான்.
ஓகே, நாங்கள் இப்போ மறுபடியும் கனடாவுக்கு வருகிற போகிறோம்.
தலைமுறை
இங்கே லக்கேஜ் எடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு ஜீன்ஸ் எடுத்து போட்டான், சாரம் பண்ணி போட்டான், ஃப்ளக்கு வாங்கி போட்டான். திருப்பி அடுத்த முறை வேலைக்கு தேவைப்பட மாட்டேன் அளவிட்டு கிடக்கண்ணே.
சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வாகனம் ஒன்று நிற்கிதான், ஃப்ரீயாக கேட்டு போக போகிறோம் ப்ரொமோஷனில். பார்த்தீங்களா, இதில் வாகனம் நிற்கும், நம்ம மடையா போட்டு போது இதில் பிடிச்சி கொண்டே போயிடலாம். சோழி இல்லை, கணக்க வேலைப்பாடுகள் இல்லைன்னு சொல்ல.
ஓ
என்ன சொல்லுங்க அப்போ என்ன பிஸ்னஸ் கொண்டு போவீங்களா வடிவா?
என்னடாப்பா
எனக்கு என்ன விளங்க இல்லை. அப்போ நீ அடுத்த கட்டங்கள் சொல்ல போறீங்களோ?
அடுத்து நான் சொல்ல மாட்டேன், சொல்லாம செய்வேன்.
ஏன்னா சொல்லித்தான் நேற்று கிடங்க போய் விழுந்திருப்போம். அதனால் நாங்கள் சொல்கிறதா இப்போதைக்கு இல்லை. நாங்கள் உங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக கதைப்போம் வியாபாரில். இது என்ன 10 பேர் போகலாம் போல, 10ல் 15 பேர் போகலாம்.
இது வாகனம் பெருசு,
என்ன மேலே எல்லாம் கணக்க விளையாடல அடிக்கிறேன்.
லைட் எல்லாம் பூட்டி கிடக்கு போல. சவுண்டு கேட்குமோ?
இவ்வளவு செலவழிச்சு ஓடுறதுக்கு போத்தோ, இவ்வளோ செலவழிச்சு ஒன்றளவு ஒன்றளவு முடியும் தான் இதுக்கு.
ஃபுல்லா ஃபுல்லா உண்டளவு இந்த செய்யறதுக்கு மட்டுமே இல்லை 1,70,00,000
ஒன்றுமே தான் வேற இந்த ப்ரைஸை பார்க்க.
தள்ளி இருக்கா வச்சிருக்கலாம் தானே அதை இருக்கா.
இப்போ நீங்கள் என்ன மாதிரி அடுத்த கட்ட பிஸ்னஸ் எப்போ, அடுத்த கட்ட பிஸ்னஸ் என்ன மாதிரி வாரான் போறான், என்ன செய்கிறான், ஏன் வந்தவன், என்னத்து வந்தவன், ஒன்றுமே சொல்லாம போறோன்னு நீங்கள் யோசிப்பீங்க.
ஆ
ஆனால் உங்களுக்கு கனதரம் சொல்லியிருப்பேன், அது நான் சும்மா வரையில. உனக்கு ஆக்களை கண்டா கதை வருது இல்லை, என்ன பிரச்சனைன்னு தெரியல.
டேய் கொஞ்ச நாளா போறாங்க போய் பாப்போம் அங்க போய்.
அப்ப நீ போறதை மிஸ் பண்றியோ? எனக்கு தெரிஞ்சு உங்களை என்னண்டா எப்ப நீ போவேடான்னு நிற்கிறாங்க.
அடிச்சு கிளைக்கிறேன்.
அதாலே நான் பிளைட்டு மிஸ் பண்ணுவோம் மட்டும் போய் கொண்டிருக்கிறேன். பேசாம எப்படியாவது ஆளை கலைச்சி விட்டுருவோம் அப்படின்னு யோசிச்சு கொண்டிருக்காங்க. இப்படி வந்தே கையில சிட்டு கொஞ்சம் தள்ளி எங்களை முன்னுக்கு இருக்கட்டும்.
கைலாஸ் முன்ன இருக்க போறானோ?
இதுக்கு ரைட்டா வந்து
என்னடா என்ன கனடாவுக்கு போறா புதுசா கபிலாஸ்?
ஓகே அண்ணா சந்திப்போம். இந்த லைட்டு கூட தான் போறாருல அண்ணா. இந்த வீடியோ நான் யூடியூப்ல காத்துறான் இங்கே முதல் பவானேசன் போட்டதா? பார்த்தேன், அதான் சொல்லிட்டேன்.
எங்க என்ன மேலொண்டு
இது என்ன எங்க ஸ்டாண்ட் மாதிரி போல இங்க இதுல எல்லாம் வாகனம் நிற்பாட்டி போறது.
ஹோட்டலும் சூப்பராக இருக்குது. வேறு ஒரு ஹோட்டல் வேணுமெண்டா வந்து பேஸ் ஹோட்டல் வாங்க.
ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தாச்சு.
ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஏர்போர்ட்டுக்கு
கபிலாசை கொண்டு இப்ப கபிலாசை இறக்கி போட்டு வேற போறோம் நாங்கள் கனடாவுக்கு போ.
கபிலாஸ் என்ன மாதிரி கனடா பாஸ்போர்ட்டோட ரெடியும்
எங்களை மிஸ் பண்றியோ? நான் கபிலாஸ் எங்களை மிஸ் பண்றியோ? நீ
சீ இல்லை, சரியா மிஸ் பண்ணல நான் போ.
என்னண்டா
மறக்க மாட்டாதானே கனடாவுக்கு போனா அப்புறம் கபிலாஸ்.
சீ இல்லை,
என்ன இப்போ போடுறது திருப்பி வாரன்றாங்களும் திருப்பி வர போறேன்.
ஆ நீயோ போ வருவ இப்ப வருவேன்னு சொல்லி போட்டு பெற மாட்ட.
சில நேரம் இப்ப கொண்டு இறக்கி போட்டு வாரோம். 8 மணி போல போன் அடிக்கிறீங்களோ தெரியும். அடே மாத்தி போட்டேன், வேற சம்பவம் பை போட விலக்கூடியாரு.
ம் இப்ப நிக்கல விசா இருக்குதானே?
விசா இருக்கு எனக்கு ஒரு வரைக்கும் ஒட்டு பிரச்சனை இல்லை. ஒட்டு வரையும் நிற்கலாம் ஸ்ரீலங்கால.
ம்
சரி, யாரை அடிச்சிடறாக்கு உங்களை இழுத்தறிவோம்.
எப்ப எப்ப கலைச்சு விடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட.
ஓடியா ஓடியா
என்ன பஸ்ல அங்கே விட்டு போறது கவலை தான், என்ன செய்யறது. ஆனாலும் திருப்பி திருப்பி இப்போ வந்துடுவேன் என்றாலும் பிரச்சனை இல்லை.
ஸ்ரீலங்கா எங்களை விட்டு போறதுக்கு வேலை போல.
ஆனால் இவங்களெல்லாம் என்ஜாய் பண்றாங்களோ எங்களை கதை சொல்லி சொல்லி தெரியுமா? முழு பேரும் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க கதை சொல்லி சொல்லி சொல்லி. என்ன இருந்தாலும் ஆனால் எங்கே போகிறோன்ற நீங்கள் கடைசியாக வீடியோ வாங்கிக்கான்னு தெரியும் எங்கே போகிறோன்னு. கனடா தான் போகணும், வேறு வழி இல்லை. என்ன மாதிரி பிஸ்னஸ்கள் அலுவலர்கள் கல்யாண வீடு உங்களுக்கு நீ வர்றீ கல்யாண வீடு விசா போட்டோ இல்லை.
இப்ப என்ன எப்ப கல்யாணம் விடு, எப்ப கல்யாணம் விடு, கதை சொல்லு. ஆ என்ன வேற விருப்பம் இல்லை, ஏன்னா விருப்பம் இல்லை கடை கனடாவில் வேற.
ஸ்ரீலங்கா கல்யாணம் வீடு, கனடாவில் கல்யாணம் வீடு. கனடா வர்றதுக்கான ஒரு சொட்டு விருப்பம் இல்லையா? ஏன்னா நானே கனடா விட்டு வர்றதுக்காக வேண்டி யோசிக்கிறேன், நானே கனடா வர முடியும் யோசிக்கிறேன். என்ன
அதுதான் சும்மா சின்ன இதுல ஆசைப்படுறதான். என்ன கனடா சொர்க்கத்துல இருக்குன்றது நினைப்பு இல்லை.
இப்போ மேலே எனக்கு என்ன தோணுது இல்லை? அப்போ ஸ்ரீலங்கால கனடாவோட கூட உழைப்பன் மாதிரி கிடக்கு. உழைப்பன் உழைக்க மாட்டேன் நான் உழைப்பன் உழைக்க மாட்டேன் நான் உழைப்பன் உழைக்க மாட்டேன்.
வரும் நல்ல உழைக்கலாம், நல்ல இது உழைக்கலாம் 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 உழைக்கலாம்.
அம்மாக்கா சொல்லுங்க, கேளுங்க, நான் உழைக்கலாம்னு சொல்றேன். நான் எனக்கு இலங்கையில உழைக்கலாம் மாதிரி நல்ல சார்ந்து கனடாவில உழைப்பேன்.
ம்
கனடாவில் இதோட கூட உழைக்கலாம். நான் எங்க செய்ய போறதுகளை செய்தா உழைக்கலாம். நான் அன்றைக்கு நாவூரை போட்டு
இப்ப என்ன இப்ப என்ன என்ன நினைக்கிற இப்ப உங்களோட பிசினஸ் இப்ப ஆரம்பிச்ச பிசினஸ் பற்றி?
உண்மையை சொல்லணும்னா நான் வந்தது என்ன காரணம்ன்றது பிஸ்னஸ் செலவில் தான் வந்தேன்.
ஆ ம்
தம்பி ஒரு பிஸ்னஸை செய்கிறான், ஸோ அதுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும், அதை பற்றி நானும் அறிஞ்சு வச்சுக்கணும், எனக்கு தெரிய வேணுமன்றக்காண்டி தான் வந்தாங்க. அதை விட அது நீங்கள் என்ன tamil bros நேம் என்ன மாதிரி நாங்களும் சேர்ந்து செய்யலாமா, நீங்கள் தனியாக செய்ய போறீங்களா?
அது ஒரு தனியா செய்யலாடாப்பா.
தமிழ் ப்ரோஸ்ன்ற நேமில் 3 பேர், நான், பவி, அபி 3 பேரும் சேர்ந்து செய்கிறான். எனக்கு காசை பற்றி கேர் இல்லை. நான் அந்த பிஸ்னஸ் எப்படியாவது வளர்த்து பெரிய லெவலில் கொண்டு வரணும்ன்றதான் என் எய்மாக இருக்குது.
ம்
அந்த எய்ம் கட்டாயம் நடத்தி ஆவன். எந்த கடை வந்தாலும் செய்கிறதா இருக்கிறேன். இப்போ இவனும் புதுசு தானே, தனியாக ரெண்டு தாக்கு பிடிக்கல. அது உண்மையை சொல்ல மாட்டோம்.
தனியா நின்று துறந்து நடத்தி போட்டேன் பாத்தியா 15 நாள்.
ஓ, அந்த வரியத்துக்கு நடத்தினது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். நான் நினைச்சு குடி பார்க்கல அப்படி செய்வேன், ஆனால் செய்து முடிச்சிருக்கிறான். இன்னும் கணக்க செய்ய போறான்.
சில விஷயங்களும் நடந்தோன்னா இருக்குது.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள் மாதிரி
எதிர்பாருங்கள். அந்த வேலையில வேலைன்னு சொல்றாங்க எல்லாம் இனி வேலை செய்யாம செய்கிறாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனா என்ன ஒரு இதண்டா நிறைய எதிர்ப்புகளும் எங்களுக்கு பின்னால வந்து கொண்டிருக்கு. அதுக்கு என்ன சொல்றது, இனம் தெரியாம எதிர்க்கிறாங்க.
ம்
யாருன்றே தெரியாத ஒரு ஆள் எங்களை எதிர்க்கிற அளவுக்கு போய் கொண்டிருக்கு.
ம்
மனுஷரா பிறந்தவன் என்னவும் என்னவும் பண்ணுவான். நாங்க முடிவு எடுத்திருக்கிறோம். நீ கதைக்கிறத கதையப்பன், நாங்க உன்னோட கதையை கேட்க போறதில்லை. நீ அடிக்கிறத அடிக்கோமென்ற நாங்க கேட்க போறதில்லை. எங்களுக்கு என்ன சரியா சொல்றீங்களோ அந்த விஷயத்தை நாங்க எடுத்துக்கொண்டு போறோம். அப்படித்தானே?
ஓ, உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு நேரம் போட்டது வாங்கோ.
அலம்பி கொண்டிருந்தா இந்த புள்ள அலம்புவான், நான் அலம்பில்ல வேறு ஆள் வந்து தெரியும் உங்களுக்கு.
தேடி தெரியும் எங்களை. தேடி காலேஜ் போட்டி.
எங்கடா போட்டீங்க? நான் இதால வருவீங்க அதால வருவீங்க தேடி தேடி கொண்டிருக்கிறேன்.
இது வெளியில போறோம்.
ஆனா நாங்கள் இந்த விட கடையில் அவருக்கு என்ன வெசாக்கு இங்கே கொண்டாட்டம் நடக்கும்.
ஓ, இப்படி கனகாலத்துக்கு அப்புறம் வந்து நிக்கிறேன்டா இங்க.
அப்ப நீ எப்ப பயணம் அடுத்த பயணம் உனக்கு இங்கே போகணும்னு சொன்ன
கொஞ்சம் பயணங்கள் இருக்குது, கொஞ்சம் இங்க வேலைகள் ஏகப்பட்டது இருக்குது.
ஏகப்பட்ட வேலை இருக்கு. அந்த போன்
ஆனா பார்க்க தெரியாது, வேலை என்று பார்க்க தெரியாது. என்ன சும்மா இருக்கிற மாதிரி கிடக்கும் என்ன.
சும்மா படுத்துருக்க மாதிரி தான் கிடக்கும். ஆனா நிறைய வேலைகளோட தான் திரியிறோம்.
ஆ ம்
ஆனா என்னன்னா அந்த சின்ன பொம்மை ஒரு ஆள் பண்ணி கொண்டு வர சொன்னாடா.
ஓ ஆ ஒரு அப்ப நான் வாங்கி தரேன் பாரு.
சின்ன பொம்மை இன்னும் தான் பண்ணி தர சொன்னது. ஆ சின்ன கேட்டு பார்த்து கொண்டு இருந்தாது கேளு, குரங்கு பொம்மை பண்ணி தர போறாடா.
குரங்கு பொம்மை வாங்கி தரட்டு.
வடிவான சின்ன பொம்மைகள் கேட்டது. சின்ன வடிவான பொம்மைகள் வேணுமா?
இங்க பொம்மை வாங்கினீங்கன்னு சொன்னா இங்க பொம்மை கடை வாங்குற என்ன பொம்மை கடை போடுற அளவுக்கு தான் விலை இருக்கும்.
நான் பொம்மை உண்மையா தேடி நான் இப்பயும் தேடுறேன் பாருங்க. எனக்கு அந்த பொம்மை கிடைக்குது, நான் ஒன்றும் செய்ய
இதுக்காண்டி தான் இந்த கதையை சொல்லியிருக்கலாம் போல.
இல்லை. உண்மையா தான் தேடி நான் பார்த்தீங்க.
எனக்கு தெரிஞ்சதுக்கு பொம்மை வாங்கினா இந்த இதுல பொம்மை கடை போடலாம்.
ரொம்ப கடை போடலாம்.
அந்த ஒரு பொம்மையை வாங்குற விலைக்கு
800 தான் விற்குது, அவ்வளோ பெரிய விலை இல்லை.
என்ன பொம்மை குரங்கு.
அபிலாது, இப்போ என்ன அடுத்த பிளான்? நீங்க என்ன பண்ண போறீங்க லைஃப்?
அடுத்த பிளான் நாங்கள் ஒரு இடத்த போக போறோம்.
இப்போ உங்களை விட்டுட்டு நாங்கள் ரூமை போவோம்.
அங்க போய்
ரூம் போய் படுக்க போறீங்க அப்படித்தானே?
இல்ல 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 வேலை ஆ ஒரு சிம்ம மரம் தோட்டம்டா.
எப்ப விடலாம் அப்படின்னு பாக்குறீங்க. சிம்மமாத்தன் சின்ன யூசிட்டு நல்ல வண்டியில் ஒன்று உண்மையிலே ஆத்தல் வண்டி ஊசல்.
இல்ல இல்ல ம் உடையாண்டு வாங்குவோமே.
ஓ
எங்கட அந்த இதுகள் கடைக்கு இந்த இதுகள் இருக்கிறதுக்கு பின்னால முடிச்ச கட்டி ஒன்று.
எப்படி எங்களோட தமிழ் ப்ரோ ஷாப்பிங் இருக்குன்னு நீங்கள் வெளிநாட்டுலேருந்து வர போறீங்க நிறைய பேர்.
ம்
ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் சாமானை ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். கட்டாயம் தமிழ் ப்ரோ கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இப்ப வரைக்கும் ஆராய்ஞ்சு கொண்டு இருக்கோம் நல்ல குவாலிட்டியான உடுப்பை கொடுக்கறதுக்கானி என்ன.
ஓ நல்ல அதுக்கு தான் போல ஓட்டம் இல்லை.
ம் இப்படி அவனை மிஸ் பண்ண இல்லையாடாப்பா?
இப்போ மிஸ் பண்ணல என்ன ஒருத்தரும் நியாயம் மதிக்கிறாங்கல்ல. ஒருக்கா வந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்தா பரவாயில்ல. இது ஒரே வந்தா என்ன அந்த மதிப்பாங்க?
இல்லடாப்பா, மிஸ் பண்ற அளவுக்கு இல்ல இல்ல
மற்றவங்க எத்தனை நேரம் ஆளுது குளறி
மிஸ் பண்றதுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வந்தா பிரச்சனை.
இல்லடாப்பா. இப்ப போறோம் வீடியோல பார்க்க போறோம் தான் இந்த வாரம்.
போறியால் தெரியும். என்ன ஒரு 2 3 சொல்ல இன்றைக்கே திரும்பி வந்தாலும் வரக்கூடிய நிலைமை.
இல்லடா திரும்பி இப்ப போறது வாரது நிக்கிறது ஓடுறது ஆடுறது எல்லாம் வீடியோல வருது.
ஆனா எல்லாரும் ஆளுது கூட இல்லாம அனுப்பிடணும் இல்லை, ஏன் அப்படி
தெரியல, அது
அதுக்கு நாங்க யாரையும் பிடிச்சோண்டு அப்புறம்
அழகிறது ஒரு ஆளை பிடிக்க வேணும்.
கட்டி பிடிச்சி ஆளுது குளாரி? என்ன இப்ப அடுத்த எங்கட இப்ப நாங்கள் இதுல சும்மா வரையிலன்றதை மென்ஷன் பண்ண சொல்லி போட்டோம்.
சும்மா வரையில கல்யாண விஷயமா வந்தவர்.
நாங்க ஏதோ ஒரு விஷயமா தான் வந்திருக்கிறோம், கல்யாண விஷயமா சாரி பண்றதுக்கு அங்கிருந்து இங்க டிக்கெட் போட்டு வந்தோம். அடுத்தது சாரியும் டிக்கெட்டும் கனகாசை போட்டு வரேன்னு மட்டும் நினைச்சு போடாங்க. நான் சரியான சீப்பாக தான் டிக்கெட் போட்டு வருவேன். டிக்கெட் போட்டு போறதும் சரியான சீப்பாக தான் இருக்கும். கனடாவில் அந்த வேலை கள்ளக்காட்டு அடிச்சுலாம் பாருண்ணா, கள்ளக்காட்டு கனடாவில் கள்ளக்காட்டு அடிச்சு கொண்டு இருக்கோம்.
கள்ளக்காட்டு அடிச்ச
நான் வீடியோவில் கொமெண்ட்ஸ் எல்லாம் அடிக்கணும்.
யார் சொன்னது? கள்ளக்காட்டு எப்படி அடிக்கிறது?
கள்ளக்காட்டு அடிக்கிறதா வேலை நான் தெரியாது. கள்ளக்காட்டி அடிக்கிறோன்னு போல பப்ளிக்காக காய்ச்சி கொண்டு செய்ய மாட்டான்றது உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். ஸோ இதில் அதெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணுற லெவலில் இல்லை, எல்லாமே ப்ராப்பராக தான் சரியாக தான் செய்து கொண்டிருக்கோம்.
ம்
ஒரு பிழையும் நாங்கள் விடாமல் எங்களுக்கு சரியென்று தோன்றதை மட்டும் செய்து கொண்டு திரியிறோம்.
ம் ஒட்டு புள்ள கண்டுபிடிக்க சொல்லுங்க பாப்போம். ஒட்டு புள்ள கண்டுபிடிச்சு காட்டுங்க வேண்டாம்.
இவ்வளவு திமிரா கதைக்கிறோம் நீங்கள் யோசிக்கணும்.
ஒட்டு புள்ள
திமிரா கதைக்க கூடாது, பட் இவ்வளவு கதைக்கும் அது எல்லாமே திமிரா கதைக்கிறோம்னா இவ்வளோ
காசு விஷயத்துல இருந்து என்ன விஷயம் என்றாலும் ஒட்டு புள்ள கண்டுபிடிச்சு காட்டுங்க பாப்போம்.
எல்லாம் சரியா தான் போயிட்டு இருக்குது. அதை விட நான் கனடாவில் உங்களுக்கு தெரியாத விஷயங்களும் கணக்கு இருக்குது.
ம்
சில நிறைய பேருக்கு தெரியும். நான் நேரா
இப்ப இன்னும் இப்ப ஒரு மாதத்துல திருப்பி குளறி கொண்டு வருவேன். கொஞ்சம் பேர் திருப்பி குளறி கொண்டு வருவேன். நம்பாட்டி பேர் நான் சத்தம் போனா எந்த வாயில போவேன். ஆனா குளற வேணும் பார்ப்போம், ஒப்பேக்க பார்ப்போம். அதே அது மனிதர்கிட்ட குணமோ என்னவோ தெரியாது, மாத்த முடியாது, கால போகணும்.
ஒன்றும் பண்ணல, கதைச்சும் பிரயோசனம் இல்லை. ஆனா நான் பார்த்திருக்கிறேன் தமிழ் ஆட்கள்லாம் மோஸ்ட்லி, அதுக்காண்டி பிள்ளையா நான் சொல்லல, தமிழ் ஆட்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஒற்றுமையான ஒரு பெரிய பலம் வாய்ந்த ஒரு இனம் தமிழ் இனம் என்ன பொறுத்தவரை.
எல்லாரும் அப்படி இல்லை.
ஆனா சில சில ஆட்கள் அந்த கண்ட கண்ட வேலைகள் பார்க்கறாள் அந்த இனத்தின் பேரே அழிக்கணும்.
ம்
என்ன இப்ப கூட எவ்வளவு ஒற்றுமையா பெரிய பெரிய அளவுல நடந்து கொண்டிருக்கு உங்களுக்கு தெரியாது. இலங்கை எவ்வளவு மாற்றங்கள் மாறிக்கொண்டிருக்கு. நாங்கள் இவ்வளவு காலம் ஒரு ஆட்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயங்கள் நீங்க எதுக்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருந்தீங்களோ அந்த ஏக்கம் எல்லாம் இங்க நடந்து கொண்டிருக்கு, உண்மையா நடந்து கொண்டிருக்கு.
ம்
நான் பொய்யுக்கு சொல்லல, என் கண்ணாட பார்த்தளவுல நிறைய விஷயங்கள் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற விஷயம் எல்லாம் இலங்கையில நடந்து கொண்டிருக்கு. அதுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணணும். இதுக்குள்ள வந்து இடியா அப்படியாண்டு ஆக்களை குழப்பி எல்லாரையும் குழப்பி விட்டீங்கன்னா எல்லாம் இல்லாம தான் போக முடியும், ஒன்றும் சரி வரா.
ம்
வேற ஆக்களை பார்க்குறோம் எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்களே.
ம்
ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணா சப்போர்ட், இது ஸ்டார்ட் பண்ணா 108 பேர் நெகட்டிவா கதைப்பாங்க, ஒரு 58 பேர் பாசிட்டிவா கதைப்பாங்க.
கதைக்கு வருவாங்க.
ஆனா அந்த 58 பேர்ட்ட பாசிட்டிவ் உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு.
ம் இல்ல உண்மை சப்போர்ட்டுக்கு வேற இருக்கிற மாக்கள்
எங்களுக்கு உண்மையிலேயே பயங்கர சப்போர்ட் தான். நான் போறதுக்கு
அந்த அதுக்கால
டீ ஒன்று குடிக்க தர இல்லையா?
பெத்தின அவனை டீ தாரத்துக்கு டைம் போயிடுறாப்பா, டைம் போயிடுறாப்பா.
என்ன பிரச்சனை? நான் ஒரு மணி அதில் போவேன்,
விலை குறைவு.
மக்கே கொண்டு போட்டு.
இந்த மெக்க தந்துட்டு போனேன். இப்ப நான் கனடாக்கு வரணும், மெக்கு டிக்கெட் போட்டு கொண்டு.
ஆனா ஒவ்வொரு முறையும் பிறகு ஒரு சாமான் கொண்டு வந்தாலும் இந்த முறை என்ன கொண்டு வர்றது இல்லை. அப்போ சொல்லுங்க பாப்போம்.
என்னது
ஒரு சாமான் உங்களோட சாமான் கொண்டு வரோம், லைட்டு தந்து விட்டேன்.
லைட்டு லைட்டா
செஞ்சிரு.
இது எங்களை கடையில வாங்கி ஞாபகத்தை கொண்டு வரான்.
இல்ல வேற ஏதோ ஒரு முக்கியமான சாமான் மாத்தி போட்டு
போன அப்புறம் அபி வரைக்கும் நிறைய சாப்பாடு கொண்டு வந்தவன்.
அவன் இல்ல தடிக்கடி இல்லாம கொண்டு வந்து விட்டான்டா.
இவன் என்ன சொல்றது,
இந்த முறை அந்த செல்வி ஸ்டிக்கர் எடுக்கவே இல்லை கடைசி மட்டும்.
எல்லா சாமானையும் வேண்டி வச்சு விட்டு பாவிக்கிறது இல்லை. அப்ப நாங்க படுத்துறோம், பிரியோசனப்படுத்துறோம்.
இல்ல அந்த செல்வி ஸ்டிக் இருக்குதானே.
இந்த பேக்கியமும் வந்துதான். ஓகே, சக்சஸ் ஆகும் உங்களோட பிஸ்னஸ்ல.
ம் சந்திப்போம்.
மறுபடியும் அந்த பிஸ்னஸுக்கான அடுத்த நடவடிக்கையிலும் வருவோம்.
சும்மா ராமாக்காண்டியாச்சு மழுங்கோண்டா.
என்ன அழுக வருது இல்லையடாப்பா.
நீ வா இதுக்கு அழுவ.
நீ அழுகு, நீ அழுது வேற, நீ அழு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
சும்மா ராமாக்காண்டி அளவு
அழு
நீ என்ன விட்டுட்டு போக இடையில,
நான் அலையில கட் பண்ணுவாங்க.
அழு.
விட்டுட்டு போக இடையில என்ன செய்ய உனக்கு என்னென்ன சொல்லியிருக்கிறேன், என்னென்ன பிஸ்னஸுக்கு உங்களுக்கு என்னென்ன செய்ய சொல்லியிருக்கிறேன்?
எங்க இந்த எப்படி மட்டும் நிறைய விஷயம் தேவையில்லா செலவுகள் அதுகள் இருக்கக்கூடாது.
ஆ
சோழி ரோட்டில் போகாம
ஆ எங்கட பாட்டில்
சூரியனை பார்த்து நான் கத்துறது கத்தி போட்டு கிடக்க சத்தம் போடாது. எங்கட வேலையை நாங்கள் பார்ப்போம்.
எங்கட வேலையை நாங்கள் பார்த்து கொண்டு எங்களுக்காக வேண்டியும்
ஆ ம்
நாங்கள் எங்களுக்காக வேண்டி நாங்கள் எங்களுக்காக வேண்டியன்னா எங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்காக வேண்டியும் சில விஷயங்களை நாங்கள் சாதிச்சு கொண்டு போவோம்.
நாங்கள் ஆ
என்ன என்ன சாதிக்க போகிறோம்?
ஆ அது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ். மறுபடியும் உங்களை இந்த இலங்கையில இந்த தமிழ் ப்ரோ சேனல்ல சந்திப்பேன். அதுக்கு பிறகு atputham சேனல்ல பாருங்க என்ன நடக்க போண்டு. ஃப்ளைட்டுகள் போகிறது பாரு.
இப்ப இந்த ஒரு மாதத்துல கத்து வினம் தானே, கொஞ்சம் பேர் கண்டிப்பா கத்து வேணும், கண்டிப்பா கத்தியே ஆகணும் ஒரு மாதம் பண்ற மாதத்துல.
கத்தியாக வேணும். நீங்கள் கண்டுபிடிச்சா கமெண்ட்ஸில் பண்ணுங்க, கண்டுபிடிக்காட்டியும் கமெண்ட்ஸில் பண்ணுங்க என்ன செய்ய போகிறோம்னு நான் உங்களுக்கு காட்டுறோம். அவ்வளோ பெரிய லெவலில் எங்கள்கிட்ட இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ஒரு பணக்காரரே இல்லை. உண்மையை சொல்லணும்னா அம்மா தையல், அப்பா தண்ணி வச்சது.
ஓ
நாங்கள் தான் இப்போ எங்களை எங்களை எங்களோட ஒரு எங்களோட பரம்பரையாக மேலே கொண்டு வாய் கொண்டிருக்கிறோம்.
அப்பா அப்பாவுக்கு பயம், பிசினஸ் செய்யறதுக்கு பயம்.
எல்லாரும் சரியான பயந்தாக்கள். நாங்கள் தான் என்ன இல்லைண்டா ஒன்றும் இல்லாமல் இருக்க போகிறோம். அவ்வளோ தான். சாப்பாடுக்கு வெளியே போனால் சாப்பாடு வரப்போகுது. ஒரு யூடியூப் வீடியோ போட்டோம்னா சாப்பிட போகிறோம்.
ஏன் எங்கள்கிட்ட பச்சை கலர் ஆட்டோ கிடக்கு, நாங்க பிக்மி ஓடியாவது உழைப்போம்.
உழைப்பு என்ன
ஓ காசு ஃபுல்லா போனா.
ஆட்டோ ஏர் ஓடுவோம்.
அடுத்த இங்கே இப்படி ஒரு நல்ல நண்பர்கள் 5-6 பேர் இருக்கிறோம். இங்கே பாருங்க, கடை நடத்தி கொண்டிருக்காங்க. நாங்கள் இங்கே என்ன பண்ணி கொண்டிருக்கோம். ஸோ அவ்வளவுக்கு நம்பிக்கையான நண்பர்கள் இருக்கிறோம். நம்பிக்கையை விட நிறைய விஷயங்கள் எங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் வளருவாங்க. இப்போ நீ இப்படி நிற்கிறாலும் உனக்கு என்ன தோணுது? கணக்க விஷயங்கள் நான் ஓப்பனாக தான் எங்களை பற்றி நீ என்ன திங்க் பண்ற?
ஆ நிறைய உங்களை பற்றி எல்லாமே என்ன தெரியும். ஆ
எல்லாமே தெரியும். இப்போ நீங்கள் வேணாம் வந்து நீங்கள் கடத்தி கொண்டு போய் எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் எங்கள்கிட்ட அவங்க சொல்லுவாங்க.
ஓ நாங்கள் சொல்லுவோம்.
சொன்னா அது சரியா இருக்கும். அதை கடந்து நீங்கள் அடிக்கலாம், என்னவும் பண்ணலாம். ஆனா என்ன செய்யணும்னாலும் நாங்கள் சரியா தான் செய்து கொண்டிருக்கோம். ஒரு பிள்ளைகள் எல்லாம் சில விஷயங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில போய் கொண்டிருக்கிறது என்ன?
சரி, இப்போ வேற என்னதை சொல்றது?
இப்ப வேற என்ன சொல்லிவிடுங்க ஏதாவது.
இல்ல என்ன எங்கேயோ 1.5 கோடிக்கு வளவு வாங்கினானா பாரான்.
ஃப்ளைட்டு நேரம் போட்டு
அந்த அந்த
கமரா திருப்பி உண்ட முகத்தையும் காட்டி கதை.
அந்த 1.5 கோடி வளவை காட்டவே இல்லையே கடைசி வரையும் எனக்கு.
டேய் அந்த வளவுன காட்டவும் இல்லை. நான் எனக்கு அந்த வளவு 1.5 கோடிக்கு யாரா வித்து தர சொல்லு.
மற்றது 45 லட்சமோ 50 லட்சம் ரூபா மோட்டர் சைக்கிள் வச்சுக்கிறாங்க.
1.5 கோடிக்கு
உண்மையா தன்னம்பிக்கை கிடக்கு வேணும்னா கொண்டு வந்துட்டு எடுத்து போங்க.
ஓ மடாப்பா 1.5 கோடி 1.5 கோடி காசு இல்ல 1 கோடி என்னாலும் பிரச்சனை தர சொல்லு கொண்டு வந்து காசு.
ரெண்டு பிக்கப் போட்டிருக்கிறோம்.
மற்றது ஆட்டோவும் பிக்க போட்டிருக்கிறோம்.
வந்துட்டு போ ஆட்டோவும் விற்க போறோம். ஆட்டோ இப்போ கேட்டுட்டு எங்களுக்கு இங்கேயே நாங்கள் கொடுக்க போறோம். பம்பலா இருக்கலாம், சில கிரந்தமா இருக்கலாம். ஸோ எல்லாமே காமெடியாயே நீங்க பாருங்க என்ன.
நாங்க ஆட்டோ வித்து கூட ஒரு வடி கொண்டு வாங்குவோம். என்ன
ஓ
வட்டான்
வடி வட்டா வடி வாங்கினா உங்களால இல்ல
ரூமும் தேவையில்லை,
தேயிலை வடிக்கலாம்.
இல்ல வாங்கினா நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா இதுகளை கொண்டு வந்து வெங்காயங்கள் செய்வாங்க தானே, அதை கொண்டு வந்து நாங்கள் ஏத்திராக்கி தம்புல இல்லை மார்க்கெட்ல போட்டு
மற்ற தம்புள்ளையில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு நாங்க வெங்காயம் வாழைப்பழம்.
மரக்கறி எழுதுகள் எல்லாம் கொண்டு வரலாம்.
ரூம் தேவையில்லை, பின்னால படுக்கலாம். ஸோ அப்படி நல்ல முயற்சி தான் செய்து கொண்டிருக்க அப்புறம் இப்போ நான் இப்படியே கதைச்சு கொண்டு வந்தேன்னா ஃப்ளைட்டை விட்டுருவேன். நான் ஃப்ளைட்டு பிடிக்கணும். ஸோ ஃப்ளைட் எடுத்து போட்டு உங்களோட கதைக்கிறேன். அதை விட கணக்க கோல் கதைக்கணும். என்ன நிறைய கோல் வந்திருக்கு. ஸோ எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணணும். எனக்கு என்ன இல்லையா, அந்த சைனா ஃப்ளைட்டை யோசிக்கவே பயமா கிடக்கு. 6 மணி ஆகும்.
ஏன் விழுந்துருமா? ஓடிக்கொண்டு கேட்க விழுந்துருமா?
நேற்று அவன் சொல்லிவிட்டான், அவர் சொல்லு தான் கூச்சிட்டு வந்துட்டான்.
ஓடிக்கொண்டு கேட்க விழுமா? ஃப்ளைட் கீழே
விலாஸ் உங்க உண்ட கடை சேட்டை, உண்ட கடை சேட்டை உங்க கூட்டு விடுறாங்க.
டேய் டைம் போகுதுடாப்பா. எங்க ஓமாடா
ஷர்ட்ல இருந்து
அதே சேட்டு தான்
அவன் பொடியனே அவன் தான்டா.
ஜீன்ஸ் வரைக்கும் அதுதான்.
அவன் தான் பொடிய உண்ட கடையில இருந்து சேட்டு தான்.
எங்கட கடையில தான் எடுத்தது அது. எங்கட கடையில எடுத்தது அவன்.
ஓ
எங்கட ஒரு பொடியன் தான்டா
ஷர்ட்டு ஜீன்ஸ் எல்லாமே எங்கட கடையில எடுத்தது. பவன் உடுப்பு அது
அவன். எங்கட ஒரு பொடியன் தான்டா.
உண்மையே எங்கட முடியுங்களோ
எங்கட ஒரு பொடியன் தான்டா.
எங்கட ஒரு பொடி என்ன?
அது எங்கட ஷர்ட் தான்.
அவர் ஜேர்மனுக்கு எங்கேயோ போறாரு. ஜேர்மன் தான் என்ன?
பாத்தீங்களா அந்த ஷர்ட்டு எங்கட கடையில எடுத்தது இப்ப 3 நாள் முதல் வித்தது. நான் தான் நின்றான். நான் நிக்கிற தக்காளி கொடுத்தோம், கடைசியா இரவு டைம்ல கொடுத்தோம் அந்த ஷர்ட்.
கடைசியா ஒன்றே ஒன்று இருந்தது என்ன?
பாத்தீங்களா தமிழ் ப்ரோ க்ளோத் எங்க எல்லாம் தெரியுது. இப்ப
டேய்
உங்க கூட
என்ன நீ வளர் என்ன நீ என்ன நினைக்கிற? இப்ப உங்களுக்கு எல்லாம் ஓகே இருக்கு முடியும் எல்லாரும்.
என்னத்தை நினைக்க?
ஓகே, அடுத்த கட்டத்துக்கு என்ன ஒரு 10 பேர் எங்களுக்கு பின்னால எங்களோட வர வேணும்.
ஓ
அப்படித்தானே?
ம்
ஆல்ரெடி ஒரு ஒரு ஆக்களை நல்ல ஒரு பண்போட எங்களோட சேர்ந்து எல்லாமே எங்களுக்குள்ள உண்மையா இருந்து.
எங்கட கூட்டத்துக்குள்ள குள்ள நெறி இல்லை, கருப்பாடு இல்லை, சாரி கருப்பாடு இல்லை, கருப்பாடு இல்லை.
ஓ ஒரு கருப்பாடும் இல்லை.
அதை விட என்ன சொல்ல வந்து நான் மறந்து விடும் படக்கண்டு.
பஞ்சு சொல்லுவாங்க
ஏதோ நல்ல ஒரு பஞ்சம் வருதுன்னா சரி நீங்க அதை பஞ்சம்
ஜோஜு ஜோஜு எங்களை கதை.
ஜோதிச்சாங்க சைனால நிக்க சொல்லு, செங் சிங்கன்னு சொல்லு.
ஃப்ளைட்டுக்கு வச்சு சொல்லுவோம்.
சைனால நிக்க
நான் சின்ன சிக்கன் தானே. ஓகேங்க, பாய், see you.
பாய்.
ஓகே, உங்களோட அக்கா கூப்பிட்டு விட்டா.
வடிவார் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்து வளர பாருங்க. அடுத்த கட்டத்துக்கு நான் வர்றேன் திருப்பி.
5 வந்துட்டு என்ன சொன்ன நான் இதுக்கு முதல்?
ஆ ஐயோ
ஐயோ வேணாம் ஓட்டு வா நீ.
குள்ள நெறி இல்லை, என்ன கருப்பாடு இல்லை, ஆனா நாங்க தலைமறைவும் இல்லை.
தலைமுறை இல்லை, ஒளிச்சிருக்கேன்னு சொன்னீங்க, ஒளிச்சிருக்கல, எல்லாம் பப்ளிக்காக தான் தெரியும்.
ஓ ஓ ஒளிச்சு நாங்க இருக்கல, வேலையா தெரியும்.
அது ஒன்றரை மாத்திரம் தெரியும்.
நாங்கள் சண்டைக்கும் வரையில, எங்களுக்கு ஒருத்தோட ஒன்றுமே வேண்டாம்.
நாங்க தலைமறைவா தெரியல, நாங்க வேலை வெட்டியா தெரியும்.
ஓ வேலையெல்லாம் நிறைய விஷயமா தெரியும். ஓகே பாய் பாய்.
இது கணக்க காய்ச்சா பொய் மோஜி போட்டு விடுறோங்க.
இப்படி
பேச
ரெண்டு நாள் டிக்டாக்ல நாங்கள் ரீச் ஆயிடுவோம். நான் போறனுக்கு ஃப்ளைட்டு விட்டா இப்போ வந்து ஃப்ளைட்டு காசு அறியாம போயிடும்.
ஓகே
கனடாவில் உங்களை சந்திக்கிறது இந்த ஏர்போர்ட்டுக்கு அங்கே சந்திப்போம். இவரோட நீங்கள் காட்சி கொண்டு போங்க. பாய்.
சரி,
ஓகே சந்தோஷம், பாய், நன்றி, சந்திப்போம்.
நீங்கள் வேற லெவலில் வர வேணுமென்றதுக்காண்டி தான் இவ்வளோ போராட்டம்.
வேற லெவல்ல வாரோம்.
ஓகே பாய்.
நீங்க அங்கால
வந்து இப்படி நசிக்க வேணும் போட்டு.
இனி நீங்க அங்கால atputham சேனல்ல வாப்பியல்.
அதுக்கு அற்புதம்
ஏடி எப்ப atputham பண்ற ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ண போறீங்க?
atputham கடை வரைக்கும் நீங்க அதிசயமா தான் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா atputham ஃப்ளைட் இல்லையா முட்டை விட மாட்டாங்களாம்.
என்னடா
இல்லை
என்ன மெக்கத்தடா? டேய் என்ன சும்மா உண்மைக்கு வா.
ஃப்ளைட்டு கேன்சல் ஆகிட்டான். நாளைக்கு ஃப்ளைட்டா? ஓ விலகேட்டு எல்லாம் பேக் எல்லாம் போட்டு கொண்டு வந்துட்டு அந்த ஒன்று அப்படி இல்லை அங்கால போட்டான் பாஸ்போர்ட்.
அந்த பக்கம் ஃபாரின் பாஸ்போர்ட்.
இந்த கொஞ்சம்
ஃபாரின் பாஸ்போர்ட் கொள்றேன் நாங்கள், அது ஸ்ரீலங்கா இல்லை
நான் படியா போனா நீ தான் என்ன மாத்தி விட்டேன். ஓகே
இல்லைடாப்பா. நாங்கள் நீ இஞ்சத்தை பாஸ்போர்ட் வச்சுக்க நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னய்யா 100 தரம் வந்து போன நீ எங்கள்ன்றீங்கள், அப்புறம் இடம் தெரியாது.
ஏன் என்ன இது போனோம்னா
டேய் இவன் இதாடாப்பா சிட்டிசன் இல்லை.
எது?
ஓகேங்க, பாய்ங்க.
பாய் பாய்,
See
Okay bye bye.
சந்திப்போம்.
you next time.
ஆ போட்டு போட்டு நாளைக்கு வாரியோ தெரியா போட்டு வாங்க.
வேலை கிடக்கான் வேலை. இப்ப என்ன மாதிரி அண்ணாவும் போயிட்டான்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஆ இப்ப
இப்போ நாங்க இந்தியால வந்து இறங்கிட்டோம் சரி.
அண்ணா திருப்பி கனடாவுக்கு போயிட்டான்.
ஓ
இப்ப நாங்கள் திருப்பி எங்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது. என்ன ரூமுக்கு போறோம் முதலாவது.
போறோம், பாதை தெரியாது, இதால போறோம்.
இதுக்கால அங்க வழியேன்னு சொல்லி இதுக்கால இருக்குது. இந்த பக்கம் பாரு, அப்பதான் தெரியல நீ. ஆ
இப்போ வெளியில போய் கொண்டிருக்கிறோம்.
அப்ப கவலையா இல்லையே இவ்வளவு நாள் வந்து நின்றவன். ஆ ஆ
கவலைன்றது என்னன்னு சொல்றது, அடிக்கடி வந்து போற முகம் தானே.
ஆ ஆ ரெண்டு நாளும் போனா அப்புறம் சின்ன கண்ணீர் வந்து விட்டுதுடாப்பா.
வந்தாலும் ஒரு
அது துடைச்சு போட்டு.
அலையில ஒரு குட்டி கவலையோட அந்த காதுக குத்துற மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ நான் எதிர்பார்க்கல கண்ணீர் வர மட்டும் போனா அப்புறம் வந்து வந்த கண்ணீர் அவனுக்கு முன்னால அந்த கண்ணீரை காட்டல.
அப்படி காட்டிக்கொள்ளல வெக்கம்,
இப்ப கமராவிலையும் காட்டல அந்த கண்ணீரை நான்.
அதையும் தெரியாது, என்ன கதைக்கிறேன்னு தெரியாது.
ஆ என்ன இப்ப
ரெண்டாவது
ரெண்டாவது என்ன கதைக்கிறேன்னு தெரியாது. ஆனா அதை விடுங்க, அந்த அண்ணா போயிட்டான், நீ திருப்பி வருவான போய் ஒரு நாளைக்கு என்ன இந்த வருஷத்துக்குள்ளேயே வருவான்னு நினைக்கிறேன் கூடுதலா.
அது
இப்ப என்ன விஷயம்னு சொன்னா எனக்கு வேலை திட்டங்கள் போய் கொண்டிருக்கு தெரியாம.
சும்மா தேவை இல்லாம எங்களுக்கு காசு செலவழிச்சோன்னு தெரிகிறது, நாங்க விசரன் இல்லை.
எனக்கு என்ன எப்படி இல்ல ஏதோ கணக்க தூண்டுறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து வித்தியாசமா முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன நாம் அடிச்சு தூக்க போறோம், வேனுகள் பட்டாக்களால் எல்லாம் அடிச்சு தூக்கி நேத்து எங்களை கர்மா
என்னதான் தூண்டினாலும் கர்மா அதிர்றா என்னதான் தூண்டினாலும் சரிப்பட்டு வராது. நாங்கள் எங்கட வேலையை பார்ப்போம். என்ன
வேலை கூட நித்திரியல் இல்லை ஒழுங்கா.
பாடி பில்டிங், பிசினஸ், யூடியூப் மூன்றும் என்ன மற்ற விஷயங்கள் என்ன லவ் அதுகள் இல்லை தானே.
அது ஒன்று நாங்க தெரு தெருவா
லவ் அப்படி எல்லாம் இல்லை இப்போதைக்கு. இதுதான் திட்டம். திட்டம் இருக்கு, நேரம் வரட்டும். என்ன
அப்படி இல்லை, திட்டம் இருக்கு, கிட்ட வரட்டும், வீடியோ எடுக்கிறோம், அடிபடுதோ யாரு பாய்.
அடிபட்டு பிரச்சனை அடிக்க மாட்டேன் அண்ணன் வேற எங்களை தெரிஞ்ச அண்ணன் வேற தான்.